சாதியவாதத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் நீங்க ரொம்ப தீவிரமா எதிர்க்கிறீங்க. கொங்கு ஈஸ்வரன் அதே நிலைப்பாட்டில் இருக்காரா?
பாக்குறேன்,
பாமக பண்றது தப்புனா கொங்கு ஈஸ்வரன் பண்றதும் தப்பு தானே?
தன்னுடைய அறியாமையில செய்யறது ஒண்ணு. ஆனா ராம டாக்டர் ராமதாஸ் வந்து அறியாமையில செய்யல, அவர் தெரிஞ்சே செய்யறாரு. எங்களால் அந்த கூட்டணி ஒருபோதும் உடையாது. எங்களால் ஒரு கூட்டணிக்கு ஒருபோதும் சிதைக்கக்கூடிய விஷயத்தை நாங்க பண்ண மாட்டோம்.
துணை முதலமைச்சரா பார்க்கலாமா thirumavalavan அவர்களை?
அது நம்ம அப்படி கேட்க முடியாது. காலம் கணியும் போது நாங்க முதல்வராக வரணும்னு ஆசைப்படுறோம், துணை முதல்வராக வரணும், இந்த அமைச்சராக வரணும், அந்த கணக்கெல்லாம் எங்களுக்கு இல்லை.
வணக்கம், இது Times of India சமயம். நான் ஜெயச்சந்திரன். இந்த நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் Ilam cheguevera. அவரோடு vck முன்னெடுக்க உள்ள போதைப் பொருள் மற்றும் மது ஒழிப்பு மாநாடு குறித்த கேள்விகளை முன் வச்சு உரையாடலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
vck இப்படி ஒரு மாநாடு அறிவிச்சதுமே பொது சமூகத்துல என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இவங்க திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற போறாங்க, அதனுடைய முதல் நடவடிக்கை தான் இப்படி ஒரு மாநாடு அப்படிங்கிறத பேசுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
விடுதலை சிறுத்தையோட இது மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடுன்றது வந்து திடீர்னு வந்து சொல்ற விஷயம் இல்லை. பல ஆண்டு காலமாக இந்த மக்கள் மதுவால், மது போதையால் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட உழைக்கிற மக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்கன்றது வந்து தொடர்ந்து நாங்கள் கண் பார்த்து இதை வந்து நாங்கள் வந்து ஒரு அரசியல் நிகழ்வாகவே ரொம்ப நீண்ட காலமாக நாங்கள் அதை நடத்தின்னு இருக்கிறோம்.
மாநாடு நீங்க வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி நடத்தல, இதுக்கு முன்னாடிலாம் நடத்தல, கரெக்டா அந்த ஒரு சட்டமன்ற தேர்தல் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கும்போது நடத்துறீங்களே, அப்போ அந்த கேள்வி வரும் இல்லை இயல்பாவே.
இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ வந்து நமக்கு இந்த தேசத்தில் இந்த மத போதையில், சாதிய போதையில் இந்த மக்களை ஆழ்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பிஜேபியை வந்து ஒழிக்கணும், பிஜேபி இந்த தேசத்தை விட்டு விலக்கி வைக்கணுன்றதுக்காக தான் தேசம் காப்போம் மாநாடு நடத்தணும். அது கிட்டத்தட்ட அதுவும் வந்து இது போல ஒரு மத போதை ஒழிப்பு மாநாடுன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அந்த மத போதையில் மக்களை வந்து மத மாயமாலத்தில் வந்து பிஜேபி எப்படியெல்லாம் இந்த தேசத்தை பாழ்படுத்துதுன்னு நீங்கள் பார்ப்பீங்க. எனவே இது வந்து தேவையான நேரத்தில் இது தேவையான ஒரு மாநாடாக இப்போ இருக்குது. சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் இந்த சம்பவம் பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு அது இருந்தது. தேர்தலுக்கு முன்னாடி, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பிஜேபி சங் பரிவார் ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றதுக்காக தேசம் பாதுகா தேசத்தை பாதுகாக்கக்கூடிய மாநாடை நாங்கள் நடத்தணும்.
இதுக்கு அதிமுகவுக்கும் அழைப்பு கொடுக்குறீங்க,
அதாவது அதிமுகவுக்கு நாங்கள் வந்து அழைப்பு விடுக்கல. நம்ம செய்தியாளர்கள் வந்து கேட்கும்போது இதில் அனைவரும் பங்கேற்கலாம், அனைத்து ஜனநாயக சக்திகளும் பங்கேற்கலாம் அப்படின்னு எங்கள் தலைவர் சொல்லும்போது அப்போது அதிமுக பங்கேற்கலாமான்னு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு அதிமுக பங்கேற்கலாம், விஜய் வந்தால் பங்கேற்கலாம், சீமான் வந்தால் பங்கேற்கலாம். அது ஒரு பொதுவான ஒரு அழைப்பு தான். நாங்கள் எங்கள் மாநாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த அரசியல் கட்சியுமே இன்னும் அழைக்கிறதா இல்லையான்றதை வந்து இன்னும் முடிவு பண்ணலை.
தனிப்பட்ட முறையில் யாருக்கும் இன்விடேஷன் கொடுக்கலையா?
இது விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைக்கிற நடத்துகிற ஒரு மாநாடு.
தேசங்காப்பு மாநாடு வந்து கூட்டணி கட்சிகளை எல்லாம் அழைத்து வந்து நாங்கள் மாநாடு போட்டோம். இது வந்து விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைக்கிற மாநாடு. இதுல இன்னும் கேட்டா கட்சி சார்பற்ற ஒரு பெரிய ஆளுமைகள் எல்லாம் இந்த போதையால் பாதிக்கப்படும் இந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஆளுமைகள் எல்லாம் கொண்டு வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இதன் மூலமாக ஒரு அரசாங்கத்துக்கு வந்து நாம் ஒரு நிர்பந்தத்தையோ அல்லது நாம் அவர்களுக்கான இந்த செயல் திட்டங்களையோ கொடுக்க வேண்டும், பொதுமக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இது போட்டோமே தவிர எல்லா அரசியல் கட்சியும் அழைத்து வந்து இந்த மாநாடை நடத்த வேண்டும் என்று நினைக்கல. எல்லா அரசியல் கட்சியை சார்ந்த தொண்டர்கள், பொதுமக்கள், கட்சியை சாராத பொதுமக்கள் கூட இந்த மாநாட்டில் பங்கேற்கலாம் என்பது தான் எங்களுடைய அழைப்பு.
அதே நேரத்துல பாமகவும் வேணாம் பாஜகவும் வேணாங்கிறத உறுதியா சொல்றாரு.
பாமகவும் பாஜகவும் தான் அந்த தலைமை வந்து இந்த மக்களுக்கு, இந்த மக்களுடைய நன்மைக்காகவோ அல்லது தேச நலனுக்காகவோ மக்கள் நலனுக்காகவோ அவங்க இல்லையே, தன்னுடைய குடும்ப நலனுக்காக வன்னியர்களுக்கு எதிராகவே கட்சி நடத்தி இருக்கக்கூடிய பாமகவை வன்னியர்களையே அந்த மக்களிடம் அந்த மக்களை பாமகவிடம் மீட்கணும் நாங்கள் போராடின்னு இருக்கிறோம்.
இல்ல, அவங்க முப்பது வருஷமா மது விலக்கை வந்து தீவிரமா பேசக்கூடிய கட்சி. ஒவ்வொரு தேர்தல்லையும் அதை அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்க உங்களுக்கு அவங்களோட தேர்தல் ரீதியா அல்லது வேற சில விஷயங்களை கருத்து வேறுபாடு இருக்கலாம், மது விலக்குல உறுதியா இருக்க கட்சி தானே, அந்த அடிப்படையில கூட அவங்களோட இணைய உங்களுக்கு தயக்கம் இருக்கா?
மதுவிலக்குல வந்து நீண்ட காலமா அவங்க வந்து அதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. அது பிரச்சனை இல்லை. அதுக்காக நம்ம அவங்களுக்கு வந்து அதை எதிர்த்து நாங்கள் வந்து இப்போ போராடல. நீண்ட காலமாக அவங்க கெட்டதும் செஞ்சிருக்காங்க, நல்லதும் செஞ்சிருக்காங்க. இனிமேல் எந்த கெட்டதும் செய்யக்கூடாது. ஒரு தமிழ்நாட்டு நலனுக்காக ம நம்ம வந்து கூட்டணி வச்சோம். நம்ம வந்து அவரோடவே கூட தொடர்ந்து வந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை நடத்த நாங்கள் முன் வந்தோம். அப்போ பாமகவோட கை கோர்த்து போனோம். ஆனால் அவர்களுடைய மனம் மாறவில்லை. அவருடைய அரசியல் வந்து ஒரு ஒரு வேடதாரம் தான். அது அரசியல் வேஷம் போட்டு சுயநலமான அரசியலை நல் அதாவது சொந்த மக்களுக்காகவும் அவங்க உண்மையா இல்லை.
இல்ல, நீங்க மாறலன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்ப நீங்க சமீபத்துல thirumavalavan அவர்கள் ஒரு தலித் முதலமைச்சராவது சாத்தியமா அப்படிங்கிறத பத்தி பேசினாரு, எல்லாரும் விவாதிச்சாங்க. அதை அது திமுகல இருந்து யாருமே சொல்லல திமுகல ஒருத்தர் தலித் முதலமைச்சராக முடியும்.
ம்
ஆனா நீங்க சொல்லக்கூடிய அந்த பாமகல ஒரு தலித்தை முதலமைச்சராக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், அந்த கட்சியின் தலைவரே சொல்றாரு,
தலித் அல்லாத கூட்டமைப்பு ஏற்படுத்தினவர் தான்.
உருவாக்குன அவர் தான் சொல்றாரு. இப்ப
அதான் அதுதான் போய் தானே. இப்போ அவரால் முடியாது. தன்னுடைய மகனை முதல்வராக்கணும்னு ஆசைப்பட்டாரு.
அவர் ஏற்கனவே முதல் மத்திய அமைச்சர் அந்த கட்சிக்கு கிடைக்கும் போது ஒரு தலித்தை தானே உருவாக்குனாரு.
அப்ப தலித்துகள் வந்து அந்த அளவுக்கு பின்புலமா அவங்களுக்கு இருந்து அவங்களுக்கு மிகப்பெரிய சக்தியாக இருந்தாங்க. அந்த சக்தியை சேர்த்தா நமக்கு வந்து ஒரு பெரிய அரசியல் லாபம் கிடைக்குன்ற அடிப்படையில் நிறைய பேர் அவங்க தலித் இன்டலெக்சுவல்ஸ் எல்லாம் அவரோடு சேர்ந்து பணியாற்றினாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அவரை புரிந்து கொண்டு எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. அவர் வந்து முதல் மந்திரியை வந்து தலித்துக்கு கொடுத்தார் என்பது உண்மைதான்.
அது காலம் போன போது தானே தெரியுது, அவருடைய அந்த நிறம் மாறும் போது தானே அவருக்கு தெரியுது. இப்போ வந்து அவருக்கு வந்து தன்னுடைய மகனை தானே வந்து அவர் வந்து முதல்வர் ஆகணும்னு நினைச்சாரு. ஏன் வன்னியர்கள்லேயே வந்து ஏன் நான் காடு வெட்டி குருவை முதலாகணும்னு சொல்லவே இல்லையே அவரு? அந்த மக்கள்ல கூட மிகவும் அந்த மக்களுக்காக எங்களுக்கு கருத்து முரண்பாடு இருக்கலாம், எங்கள் மீது எதிர்ப்பு நிலையாக அவர் வந்து காடு வெட்டி குரு இருந்திருக்கலாம். ஆனா காடு வெட்டி குருவை வந்து அந்த மக்கள் மத்தியில மிக பிரபலமா ஓ மாவீரன் என்று சொல்லப்பட்ட அவருக்கு வந்து நான் முதல் மந்திரியா ஆக்குவேன், முதல்வராக ஆக்குவேன் அவர் சொல்லலை. தன்னுடைய மகனை முதல்வர் ஆக்கணும்னு சொன்னாரு. அது ஃபெயிலியர்.
இல்ல கலைஞர் வந்து திமுகல கலைஞருடைய மகன் தான் முதலமைச்சராயிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் தான் அடுத்த கட்ட தலைவராக வளர்ந்து வர்றாரு. அவரை நீங்க ஏத்துக்கிறீங்க, அதை விமர்சிக்கல. ஆனா ஒரு கட்சி தலித்தை முதல்வராக்கும்னு சொல்லுது, அங்க எந்த இடத்துல முரண்பாடு வருது?
அதாவது கலைஞர் வந்து தளபதி ஸ்டாலின் அவர்களை இந்த கட்சியில இணைத்து ஒரு ஐந்து ஆண்டுகள்ல வந்து முதல்வர் ஆக்கணும்னு சொல்லலை. முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் தன்னுடைய உழைப்பால் இந்த அந்த கட்சியில அவர் வந்து உழைத்து எல்லாருடைய நன்மதிப்பை பெற்று அந்த கட்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதியை அவர் பெற்று அந்த கட்சி உறுதி செஞ்சதுனால தான் வந்தாங்க. ஆனா டாக்டர் ராமதாஸ் வந்து என் குடும்பத்தில் இருந்து இந்த கட்சியில் நானோ என் மகனோ என் குடும்பத்தை சார்ந்தவர்களோ நாங்கள் கட்டாயம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு சத்தியம் செஞ்சார். அந்த சத்தியம் தமிழ்நாட்டு மக்கள் இன்னமும் நினைவு கூர்ந்தால் எவ்வளவு அவமானகரமான சத்தியத்தைன்னு வந்து அது நாக்கூசுது. அவர் என்ன சொன்னார்னு
இப்ப நீங்க உதயநிதி ஸ்டாலினை பத்தி பேச மாட்டீங்க. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் கட்சிக்கு வராரு. உடனடியாக அடுத்த சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏ சீட் கிடைக்குது. எம்எல்ஏ ஆன சில பல மாதங்கள்ல இல்ல ஒரு வருஷத்துல ஒன்றரை வருஷத்துல அமைச்சராக்கப்படுறாரு. அடுத்து துணை முதலமைச்சர் ஆக்கணுன்ற குரல்கள் வருது. இதே ஸ்டாலின் என்னுடைய குடும்பத்திலிருந்து என் மகனோ என் மகளோ அரசியலுக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு ஒரு தொலைக்காட்சி பேட்டியில சொன்னதும் இருக்கு.
சொல்லியிருக்கலாம். இப்போ வந்து அவங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகரா முதல்ல வந்துட்டார். அவர் வந்து முதல்ல வந்து யாருக்கும் தெரியாத அந்த அவருடைய தளபதி ஸ்டாலினுடைய மகனா மட்டுமே இருந்தப்போ அந்த தேவை அவங்களுக்கு இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா ஒரு திரைப்பட நடிகரா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு நபரா அறிமுகமாகும் போது அந்த கட்சியில வந்து நீண்ட காலமா அவரே வந்து நான் சிறு சிறு வயதிலிருந்து அந்த கட்சியில் நான் வந்து பணியாற்றி இருக்கிறேன், இல்லை நம்ம பிரச்சாரத்துக்கு போகும்போது நான் போயிருக்கிறேன், சின்ன ஒரு பத்து பதினைந்து வயதிலிருந்து நான் செய்கிறேன்னு சொல்லும் போது அவருக்கு அந்த விருப்பம் ஏற்பட்டு கட்சியில் இணைந்து அந்த வாய்ப்பை பெற்று அவர் எம்எல்ஏவாகி இப்போ வந்து அமைச்சராயிருக்காங்க. இப்போ அமைச்சராகும் போது நாளைக்கு தான் அந்த கட்சி தான் முடிவு பண்ணணும். இப்போ முதலமைச்சர் ஆகணுமா ஆகக்கூடாதுன்றது வந்து நாங்கள் முடிவு பண்ண முடியாது. ஆனால் அந்த கட்சியிலே கூட புதுசாக வர எத்தனையோ நபர்கள் வந்து
இல்ல நீங்க அப்போ இந்த விஷயத்த பாமகவுக்கு ஒரு அளவுகோல் வைக்கிறீங்க, திமுகவுக்கு ஒரு அளவுகோல் வைக்கிறீங்களே.
இல்ல இல்ல பாமகவுக்கு வந்து கொடுக்குற அளவுகோல் என்பது அவ்வளவு ஆணித்தரமா அவர் சொன்ன அளவுகோல்.
இப்ப பாமகல வேற வன்னியர்களே இல்லையா, அன்புமணி ராமதாஸ் தான் தலைவராகணுமா அப்படின்னு கேக்குறீங்க. திமுக இப்ப ஆ ராசா எடுத்துக்கலாம், துரைமுருகன் இருக்காரு, டி ஆர் பாலு இருக்காரு, எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. அது கலைஞர் குடும்பத்துல இருந்து தான் வரணுமான்னு கேள்வி கேட்கறாங்களே.
இல்ல, அதாவது ஒரு அரசியல் கட்சியில அது அன்புமணியா இருக்கட்டும், உதயநிதியா இருக்கட்டும், ஒரு கட்சியில வந்து யார் தலைவராக வரணுன்றதுல வந்து எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த கட்சி முடிவு செய்தால் வரலாம், மக்கள் வந்து பாமகவை ஏற்றுக்கொண்டால் அவங்க வரலாம், எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அவர் பேசிய பேச்சு கொஞ்சம் நஞ்சம் இல்லைன்றதுதான் தெளிவுபடுத்துகிறேன். அந்த அளவுக்கு வந்து இங்க நம்முடைய தளபதி ஸ்டாலின் வந்து இப்படி ஒரு சமூகத்துக்கு விரோதமா பேசிட்டு மாத்தி பேசுற இது இல்லை. அவங்க குடும்பத்திலிருந்து வரமாட்டேன்னு சொன்னாங்க, வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது வராங்க, அவ்வளவுதான். ஒருவேளை அவர் வந்து தமிழ்நாட்டு சூழல்ல வந்து ஒரு வாரிசு அரசியலை எதிர்க்கக்கூடிய நிலை இருக்கு, அதனால நாம வந்ததே விமர்சனம் பண்றாங்களே, நம்முடைய மகனை விமர்சிப்பார்களோ என்ற எண்ணத்தில் வந்து சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் பிஜேபி, காங்கிரஸ் எந்த கட்சியாக இருந்தாலும் வாரிசு அரசியல் என்பது ஒரு பிரச்சனை இல்லை என்ற அளவுக்கு ஒரு மக்கள் மயமாயிடுச்சு. இப்போ வாரிசு அரசியல் என்பது பிரச்சனை இல்லை, மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்கள் அந்த கட்சியில் உண்மையாக இருக்கிறார்களா, அந்த மக்களுக்கு தகுதியானவங்களா இருக்காங்களா தான் பார்க்கணும். இப்ப நம்ம
ஓகே, இப்ப இதுல வந்து நீங்க பாஜகவையும் வேணான்னு சொல்றீங்க. இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல பாஜகவையும் நாங்க அழைக்க மாட்டோம் கொள்கை ரீதியான்னு சொல்றீங்க. நீங்கள் ஆதரிக்கக்கூடிய திமுக செய்யாததை பாஜக செய்திருக்கிறது. குஜராத்ல அவங்க மதுவிலக்கை அமல்படுத்தியிருக்காங்க. அந்த அடிப்படையில கூட நீங்க அந்த கட்சியை சேர்ந்தவர்களை அழைத்து பேசணும், இல்ல அவங்கள மாநாட்டுல ஒரு பிரதிநிதியா கலந்துக்க வைக்கணும்னு ஏன் யோசிக்கல?
இல்ல, பாஜக பாமக என்பது கொள்கை அடிப்படையிலேயே நாங்க எதிராக இருக்கிறதுனால இதுல எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
இல்ல, நீங்க மதுவிலக்குன்னு சொல்றீங்க, மதுவிலக்கு அவங்க அமல்படுத்தியிருக்காங்களே.
ஆ
திமுக ஒரு நாளும் அதை செய்ததில்லை, ஆனா அவங்க பண்ணியிருக்காங்களே.
இப்போ இல்ல, குஜராத்ல எத்தனையோ முறை முதல் இப்ப முதல்வராக இருந்தார் நம்முடைய மோடி. இப்ப அவர் தான் பிரதமராக இருக்கிறார். அப்ப குஜராத்ல வந்து மதுவிலக்கை அமல்படுத்தியதால் நான் பிரதமராக ஆளுக்கு நம்முடைய மக்களிடம் நன்மதிப்பை பெற்றிருக்கிறேன் அப்படின்னு உண்மையாவே இருந்தா இந்தியா முழுமைக்குமே இது வந்து ஒரு தேசிய அளவிலான ஒரு கொள்கையாவே நீங்க நடைமுறைப்படுத்தலாமே. ஏன் குஜராத்துக்கு மட்டும் குஜராத்துக்கு மட்டும் நடைமுறைப்படுத்த முடிஞ்ச உங்களால?
இல்ல, நீங்க மாநில பட்டியல் மாநில உரிமைகள் பத்தி எல்லாம் பேசக்கூடிய கட்சி. மதுங்கிறது மாநில பட்டியலில் இருக்கு. உங்களுக்கு தேவைப்படும் போது மட்டும் அதை மத்திய அரசு செய்யணும். வேற விஷயங்கள் அவங்க மூக்க நுழைச்சா மாநில அதிகாரத்துக்குள்ள மாநில உரிமைகள்ல மூக்க நுழைக்கிறாங்கன்னு பேசுவீங்களே.
இல்ல, இப்ப கூட எங்க தலைவர் வந்து திமுக அரசாங்கம், நம்முடைய தளபதியுடைய அரசாங்கம் மது விலக்கு கொள்கையை அமல்படுத்த வேண்டும், அதை நீங்கள் வந்து கொண்டு வந்து அதற்காக வந்து நீங்க வந்து எந்த தயக்கமும் இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் கோரிக்கையை வந்து மாநில அரசுக்கு வைக்கிறோம். இந்த அரசுக்கான கோரிக்கை தான் இது. ஆனா இந்த கொள்கையை வெறும் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வச்சுட்டு பாண்டிச்சேரியிலேருந்து வருதுன்னு எத்தனையோ நீங்க பார்த்துருக்கீங்க. எங்க போனா பாண்டிச்சேரி போயிட்டு வரேன்னு சொல்ற அளவுக்கு இங்க ரொம்ப மலிவா, அதே போல ஆந்திராவிலிருந்து வரக்கூடிய அளவுக்கு நீங்க சமீப காலத்துமா இல்ல கடந்த காலத்துல நீங்க பார்த்துருப்பீங்க. இது வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டுமான கொள்கையா மட்டும் இல்லாம அரசு நிறைவேற்ற வேண்டும். தமிழ்நாடு அரசு இதை நிறைவேற்ற நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். அதே சமயம் இது ஒரு தேசிய கொள்கையாக அறிவித்து இந்தியா முழுமைக்கும் அதை வந்து நடைமுறைப்படுத்தணும்னு வந்து நாங்கள் ஒன்றிய அரசையும் கேட்கிறோம், மாநில அரசையும் கேட்கிறோம். இது கேட்காம இல்லை நாங்கள்.
இதை ஏன் நீங்க தேர்தல் நேரத்துல கேட்க மறுக்கிறீங்க? தேர்தல் நேரத்துல டிமாண்ட் வைக்கலாம் இல்ல, உங்க தேர்தல் அறிக்கையில் இதை சொல்லுங்க, இதை சொன்னாதான் உங்களோட கூட்டணின்னு ஒரு நிர்பந்தத்தை கொடுக்கலாமே. உங்களுக்கு இன்னைக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கு, நீங்க வேணும்னு எல்லா கட்சிகளும் விரும்புறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எந்த கட்சி மது விலக்கை அமல்படுத்துதோ அவங்களோட தான் கூட்டணின்னு சொல்லலாமே.
இல்ல, ஒரே நேரத்துல நூறு கொள்கையை சொல்லிட முடியாது. பல கூட்டணி என்பதே வந்து எங்களுடைய கொள்கையை மட்டும் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிற இடத்துல கூட்டணி இருக்க முடியாது. எங்களுடைய வலிமை, எங்களுடைய செல்வாக்கு, எங்களுடைய வாக்கு, எந்த எங்களுடைய அந்த அந்த நிர்பந்தம் வந்து எந்த அளவுக்கு எடுபடுமோ அந்த அளவுக்கு தான் எல்லா கட்சிகளும் சேர்ந்து கோரிக்கை வைக்கும். இடது
இல்ல, நம்ம ஒரு நீட் தேர்வு அந்த மாதிரி நம்ம மாநிலம் சார்ந்த பிரச்சனை வரும்போது இப்போ தமிழ்நாட்டுல இருந்து ஒரு கட்சி பாமகவோ இல்ல அதிமுகவோ பாஜகவோட கூட்டணி வைக்கிறாங்கன்னா நீட் தேர்வு வேணாம் அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தை நீங்க கொடுக்கணும்னு நீங்க கேட்கறீங்கல்ல, பாமகவையும் அதிமுகவையும் நோக்கி அவங்களோட கூட்டணி வைக்கும் போது நீங்க திமுகவோட தான் இருக்கீங்க, அங்க எந்த இடத்துல கேட்கணுமோ அங்க கேட்டிருக்கலாமே.
இல்ல, இதுதான் சொல்றேன். ஒரு அஞ்சு கட்சி ஒன்னா சேருதுன்னா அந்த அச்சு அஞ்சு கட்சிக்கும் தனித்தனியான வீரியமான கொள்கைகள், தீவிரமான கொள்கைகள், முதன்மையான கொள்கைகள் இருக்கும். ஆனா அந்த அஞ்சு கட்சியும் ஒன்னா சேரணும்னு சொன்னா எல்லாருமே வந்து ஒவ்வொரு கொள்கையோ இது முதன்மைப்படுத்தக்கூடிய கொள்கையோ விட்டுட்டு பொதுவா ஒரு ஒரு காமனா இருக்கக்கூடிய ஒரு எல்லா மக்களுக்கான எல்லா கோரிக்கைகளுமே வந்து தனித்தனியாவே இருக்க வேண்டியது இருக்கும். அப்போ அப்போ இது மொத்தமா சேர்ந்து இந்த அஞ்சு கட்சி ஒன்னா சேர்ந்து நாம பயணம் பண்ணும்போது வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொருனா நம்ம வந்து படிப்படியா நம்ம வந்து அதை சரி செய்யணுன்ற அடிப்படையில ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வரையறுத்து தான் எல்லா கூட்டணியுமே உருவாகுது. அது பிஜேபி அணியா இருக்கட்டும், காங்கிரஸ் அணியா இருக்கட்டும், இல்ல அதிமுக திமுக எந்த அணியா இருந்தாலும் என் எங்களுடைய நூறு சதவீத கொள்கையை நிறைவேற்றினால்தான் நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா எந்த கட்சியுமே கொள்கையில கூட்டணியில இடம்பெற முடியாது.
இப்போ நீங்க மதுவிலக்கை பத்தி இவ்வளவு தூரம் பேசுறீங்க, ஆனா இப்ப திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய பலரும் சொல்லக்கூடிய கருத்து சோசியல் மீடியாவில் எழுதுறதெல்லாம் எப்படி இருக்குன்னா, மதுவிலக்கு அப்படிங்கிறது நடைமுறையில சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம், அது ஒரு ஃபெயிலியர் மாடல். மதுவிலக்கை நீங்க அமல்படுத்துறேன்னு சொல்றதை விட அதை முறைப்படுத்தலாமே தவிர, இன்னும் கடைகளை குறைக்கிறது அந்த மாதிரி பேசலாமே தவிர மதுவிலக்குங்கிறது நடைமுறையில சாத்தியமே இல்லாத விஷயம்னு சொல்றாங்க.
அதாவது சாதி கூட ஒழிக்கவே முடியாது, மதத்தை ஒழிக்கவே முடியாது, அதனால சரி பண்ணலாம்னு சொல்றாங்க. ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவோம் சொல்றாங்க இல்லையா? சாதியை வந்து நல்லிணக்கம் இருப்போம், சாதியை ஒழிக்கணுன்றது வந்து இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகள் முன்னெடுக்கிறோம். அதே போல வந்து மற்ற சமூகத்தை சார்ந்தவங்க ஒரு நல்லிணக்கமா வாழலாம், மத நல்லிணக்கத்தோடு இருக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். ஆட்சி தான் வந்து மத சார்பின்மையோடு இருக்கணும்னு சொல்றோம். அதுபோல இங்க வந்து மது விலக்கு என்பது நூறு சதவீதம் சாத்தியம் இல்லை என்பது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான்.
ஆனால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு ஸ்டேட்டஸ் என்ன, ஒரு சமூக அந்தஸ்துல எந்த நிலைமையில் இருக்காங்க, அந்த மக்களுடைய கல்வி, அந்த மக்களுடைய பொருளாதார வலிமை, அந்த மக்கள் வாழ்வாதாரம், வாழ்நிலை பார்த்தீங்கன்னா இது குடி போதையில குடி நோயாளியாகி குடும்பத்தை இழந்து சின்ன பின்னமாக ஆகக்கூடிய நிலைமை தான் தமிழ்நாடோ இந்தியாவோ இருக்கு. அமெரிக்காவில் வந்து யாரும் குடிநோயாளியாக இருக்கிறது இல்லை. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஒரு அந்த ஆல்கஹாலை கூட ஒரு உணவா உட்கொள்ளக்கூடிய பழக்கத்தை அவங்க வச்சிருக்காங்க. அது அவங்களுடைய பொருளாதார வலிமை, சோசியல் ஸ்டேட்டஸ் எல்லாமே அங்கே இருக்கு. இங்க அது போல இல்லையே. இங்க வறுமை, வேலை வாய்ப்பின்மை, கல்வி இல்லாமை, இது போல நிறைய. இப்ப நம்ம பிஜேபி இது போல கட்சிகள் வந்து இந்த கல்வி அறிவு பெறக்கூடாது, இவங்க வளர்ச்சி பெறக்கூடாது, இவன் அடிமையாவே இருக்கணும், இவன் வந்து இவனுக்கு வந்து பொருளாதார வலிமை பெறக்கூடாது, இவன் நம்ம சொல்றத சொல்ற மாதிரியே ஏத்துக்கணுன்றதுனால அந்த மத போதையில இப்ப நீங்க சாதாரணமா ஒரு ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும்னாக்கா நீ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும். திருப்பதியில மொட்டை அடிச்சா உங்களுக்கு வந்து வேலை கிடைச்சிடும்னு சொல்லி வச்சிருக்கிற இடம் தான் இங்க இருக்கு. அமெரிக்காவில் போயிட்டு யாரும் நீங்க போய் திருப்பதியில மொட்டை அடிச்சாலோ இல்லை நீங்க போயிட்டு வந்து வேற எங்கேயாவது போயிட்டு அந்த கிறிஸ்துவ கோயில்லையோ எங்கேயோ போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தா உங்களுக்கு வேலை கிடைக்கிறது இல்லை. அங்க கடவுள் நம்பிக்கை கூட வேறவா இருக்கு. ஆனா இங்க கடவுள் நம்பிக்கையா இருக்கட்டும், மத நம்பிக்கையா இருக்கட்டும், கல்வியும் அறியாமை, கல்வி அறியாமை உருவாக்குவது, வேலை வாய்ப்பை உருவாக்குவது, இவனுடைய என்ன கேட்கணும்னு தெரியாம இந்த மக்கள் இருக்காங்க. அது போல இடத்துல வந்து இது வந்து முடியவே முடியாது, எனவே நாம வந்து இதை நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு சொல்லக்கூடாது. குறைஞ்சபட்சம் நீங்க படிப்படியா குறைவதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, குறைந்தபட்சம் இந்த மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வர்றதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு, குறைந்தபட்சம் இளைய தலைமுறை கல்வியில் படிக்கிற மாணவ மாணவிகள் இது போல பழக்கத்துக்கு ஆளாகாம இருக்கிறதுக்கு இந்த போதைப் பொருளை மதுவை கட்டுப்படுத்துவதற்காகவாவது என்ன அடுத்த கட்டன்றதாவது பண்ணணும் இல்லையா?
எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துவோம் அப்படிங்கிறது தான் உங்க தலைவர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வாசகமா இருக்கு. நீங்க சொல்லக்கூடிய கொள்கை ரீதியான எதிரிகளா இருக்கிற கூட பல தவறான கருத்துக்களை கடந்த காலங்களில் பேசியிருக்காங்கன்னா அவங்கள ஜனநாயகப்படுத்துறது தானே உங்களுடைய சித்தாந்தத்தின்படி சரியா இருக்கும்.
அதுதான் அந்த சாதி போதையிலிருந்தும் மத போதையிலிருந்தும் முதல்ல அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும். முதல்ல தமிழ்நாட்டு மக்களை இந்த மது மற்றும் போதைப் பொருள் அந்த போதையிலிருந்து வெளியேற்றத்துக்கான முதல் முயற்சி. நிறைய நாங்கள் வந்து இப்போ வந்து அந்த மருந்து கொடுத்துக்காக தான் இப்போ பிஜேபி வந்து மெஜாரிட்டியாக இருந்த பிஜேபி மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக மாறதுக்கு viduthalai siruthaigal முன்மொழிந்து திமுக தலைமையிலான ஒரு அணி வலுவாக அமைந்து இந்தியா முழுமைக்கும் அது பிரச்சாரம் செய்து இன்னைக்கு பிஜேபி என்ற அந்த எதிரிகளை ஜனநாயகப்படுத்தக்கூடிய நிலை தான் மக்கள் ஜனநாயகத்தை விரும்புவதால் தான், எதிரிகளுக்கு ஜனநாயகத்தை கற்றுக் கொடுத்ததால் தான் அவங்க மெஜாரிட்டி பிஜேபி மைனாரிட்டி பிஜேபியை மாத்தந்து எதிரிகளை நாங்கள் ஜனநாயகப்படுத்தியிருக்கோம்னு நினைக்கிறோம்.
இப்போ இந்த கூட்டணியில நீங்க எல்லாரும் அழைக்க போறீங்க, கொங்கு ஈஸ்வரனையும் அழைப்பீங்களா இந்த மாநாட்டுக்கு?
இல்லை, கட்சியே நாங்கள் வந்து இப்போ இது வரைக்கும் எந்த கட்சியுமே அழைப்பதாக வந்து நாங்கள் சொல்லவே இல்லை. அனைத்து மக்களும் அனைவரும் பங்கேற்கணும்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோமே தவிர அந்த பத்திரிகையாளர் கே
இல்ல அதான் பத்திரிகையாளர் வந்து விஜய் அழைக்கிறீங்களா அதிமுக அழைக்கிறீங்களா கேட்கும்போது ஒரு பதில் சொல்றாரு. அதே மாதிரி என்னுடைய கேள்வியாவே நான் வைக்கிறேன், கொங்கு ஈஸ்வரனையும் நீங்க அழைப்பீங்களா?
ம் அப்ப அரசியல் ரீதியா நாம வந்து கட்சிகளை அழைக்கப்படும் போது பிஜேபி பாமகவை தவிர எல்லாருமே நம்ம அழைக்கிறது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை.
அதுக்கு காரணம் என்ன?
எது
பிஜேபியும் பாமகவையும் நீங்க அழைப்பதற்கான அழைக்க மறுப்பதற்கான காரணம் என்ன?
அவங்க இந்த மக்களை சீரழிக்கக்கூடிய மிக மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய சீரழிக்கக்கூடிய சக்தி அவங்க இருக்கும்போது அந்த இல்லாம தான் ரெண்டு நம்மளுக்கு வந்து கிட்னி பிரச்சனை இருக்குன்னா ஒரு கிட்னினா கிட்னி கட் பண்ணிட்டு தான் பண்ண முடியும். அது ஏன்னு சொன்னா எடுக்க வேண்டியதுதான்.
இல்ல ஜாதிய ரீதியான விஷயங்களை பேசுறாங்க, மத ரீதியான விஷயங்களை பேசுறாங்க, அந்த அடிப்படையில் அவங்க இயங்குறாங்கன்னு சொல்றீங்க. அப்போ கொங்கு ஈஸ்வரனுடைய கட்சி எந்த அடிப்படையில் இயங்குது?
இல்லை, அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணி வைத்து அது வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஒரு சாதி ரீதியான பிரச்சனை ஏற்பட்டு ஒரு வேட்பாளர் வந்து இப்படிப்பட்ட வேட்பாளர் இந்த அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லும் போது அப்போ திராவிடர் கழகம் போன்ற எல்லாருமே கோரிக்கை வைத்த போது அந்த வேட்பாளரை மாத்தினாங்க.
கூட்டணி வச்சாலே அவங்க அதுக்கப்புறம் அவங்க அறிவித்த வேட்பாளர் மேலேயும் அதே குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு.
நிறைய குற்றச்சாட்டு இருக்கு. குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் குற்றச்சாட்டு இருக்கும். அந்த கருத்துக்கு அவங்க ஆதரவு தெரிவிச்சு மாத்தினாங்க. தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய கட்சியாக, ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சியாக, இல்ல சமத்துவத்தை வந்து அவர்களே நிலைநாட்டினாலும்
இல்ல இப்ப சாதியவாதத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் நீங்க ரொம்ப தீவிரமா எதிர்க்கிறீங்க. கொங்கு ஈஸ்வரன் அதே நிலைப்பாட்டில் இருக்காரா?
அதே நிலைப்பாடு பார்க்க முடியாது. இல்ல இப்ப பாமகவை பாக்குற
இல்ல பாமக பண்றது தப்புனா கொங்கு ஈஸ்வரன் பண்றதும் தப்பு தானே?
தப்பு தப்பு தான். ஆனா பாமக இல்ல ஒட்டு மொத்தமா தலைமை தாங்கி ஒரு இடத்துல ஒரு வட்டாரத்துல தன்னுடைய அறியாமையில செய்யறது ஒண்ணு.
அப்ப இவரை ஆதரிக்கிறீங்க, அவரை ஆதரிக்கலையே.
ஆனா ராம டாக்டர் ராமதாஸ் வந்து அறியாமையில செய்யல, அவர் தெரிஞ்சே செய்யறார். ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து அந்த சுற்றுப்பயணத்துல வந்து தலித் அல்லாத கூட்டமைப்பு ஏற்படுத்தி தலித்துகளுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் செய்தவர் தான் டாக்டர் ராமதாஸ். அவர் வந்து அவருக்கு இருந்த சூழ்நிலையில ஒரு சாதிய மனோபாவத்துல கூட வந்து அவர் வந்து அதை ஆதரிக்கலாம், எதிர்க்கலாம், எது வேணா செஞ்சிருக்கலாம். அது வந்து ஒரு அறியாமை. அவர் இவருக்கு வந்து அறியாமைன்னு சொல்ற முடியாது. கொங்கு ஈஸ்வரன் வந்து அறியாமையில இருப்பவர்களை எப்போ வேணா நம்ம மனம் மாற்றிக்கலாம். ஆனா அறிஞ்சே செய்த தப்ப நீங்க மாற்ற முடியாது.
திமுக கூட்டணியில தான் தொடர்ந்து இருப்பீங்க.
திமுக கூட்டணியில் ஒரு வெற்றி கூட்டணியில் வெற்றி கூட்டணியில் பங்கேற்கக்கூடிய ஆளா மட்டும் இல்லை, அந்த வெற்றியை உறுதி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான கட்சியா நாங்க இருக்கிறோம். இந்தியா அலையன்ஸ்ல இருபத்தி எட்டு கட்சி இருக்குன்னா அதுல முக்கியமான தலைவரா நாங்க இருக்கிறோம். அப்ப இந்த வெற்றி கூட்டணி வந்து தமிழ்நாட்டு கூட்டணி என்பது இந்தியாவுக்கே ஒரு பாடம் எடுக்கிற கூட்டணியா, ஒரு முன்மாதிரியான கூட்டணியா அது இருக்குது. இப்ப வெற்றி கூட்டணியில சிறப்பான கூட்டணியில நாங்க இருக்கும்போது இதை விட்டு நீங்க போயிடுறீங்கன்னு சொல்றது எங்களையோ திமுகவையோ இந்த கூட்டணியோ பிடிக்காதவங்க சொல்ற செய்தி. நாங்க பலமா இருக்கிறோம், சிறப்பா இருக்கிறோம். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இங்க எங்க கட்சி கூட்டணி கட்சி எல்லாருக்குமே நேரடியாக விமர்சனம் செய்தால் கூட அதை ஜனநாயகமாக வந்து அதை அணுகக்கூடிய வாய்ப்பை அவர் பெற்றிருக்கிறார்.
அது வந்து காலாகாலத்தில் இருக்கு. நாங்கள் கலைஞர் எங்கள் கூட்டணி வைக்கும்போது நாங்கள் ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை நாங்கள் வந்து எடுத்து முன்னெடுக்கும் போது அவர் வந்து ஒருபோதும் தடுத்ததில்லை, எங்களுக்கு எதிராக இருக்குன்னு சொன்னதில்லை. ஆனால் இப்போ அதே போல இங்க இருக்கக்கூடிய தளபதி அவர்களும் எங்களுக்கு எந்த நிர்பந்தமும் பண்ணதில்லை. எங்களுடைய கருத்துக்களை, எதிர்கருத்துக்களை நாங்கள் ஜனநாயகமாக முன்வைப்பது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு. தேர்தல் என்பது எங்களால் அந்த கூட்டணி ஒருபோதும் உடையாது. எங்களால் ஒரு கூட்டணிக்கு ஒருபோதும் சிதைக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் பண்ண மாட்டோம். கூட்டணியை வந்து நாங்கள் பாதுகாக்கக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்கிறோமே தவிர கூட்டணியை சிதைக்கிற இடத்துல இல்லை. எனவே நாங்கள் வந்து கூட்டணியை வந்து சிதைப்பதற்காக அல்ல, இந்த சமூகத்தை, இந்த தமிழ் இனத்தை வளப்படுத்துவதற்காக இது நாங்கள் முன்னெடுக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சிக்கான இலக்கா
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சியா இல்லையான்றது வந்து எங்க கட்சி, எங்க தலைவர் முடிவு பண்ணணும். அடிப்படையில் எல்லாருமே எல்லா கட்சிகளுமே கூட்டணி ஆட்சின்றது வந்து விரும்பும். விரும்பாம எந்த கட்சியுமே இல்லை.
விசிகா விரும்புதா?
விசிகா விரும்பாம எப்படி இருக்க முடியும்?
ஏன்னா உங்க தலைவர் மக்களவை தேர்தல் வெற்றிக்கு பின்னாடி தொண்டர்களுக்கான இலக்காவே அதை தான் கொடுத்திருக்காருன்னு சொல்றாங்களே.
திமுகவே
அடுத்து நம்ம நகர அங்கீகாரம் வாங்கிட்டோம், அடுத்து அதிகாரத்தை நோக்கி நகரணும்.
இல்லை. அப்படி வந்து இல்லை, அது நாங்களே முன்வைக்கிறது தான். அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம்ன்றது வந்து ஒரு அஞ்சு வருஷமா இப்ப வைக்கல. அது இது பத்து வருஷமா அஞ்சு வருஷமா எங்களுக்கு சொல்லி கொடுத்த பாடம். அது ஒரு அமைப்பு அதிகாரத்தை நோக்கி தானே போயாகணும். ஒரு அரசியல் கட்சி வந்து நீங்க அமைப்பாய் திரண்டு எங்க வலு வலு வலிமையான ஒரு கட்சியா நாங்க மாறி அந்த அமைப்பு வந்து ஒரு பொது சமூகத்தின் அங்கீகாரத்தை பெற்று இரண்டு எம்எல்ஏக்களை வந்து ஒரு இஸ்லாமியருக்கும் ஒரு பொது சமூகத்துக்கும் நாங்க இரண்டு எம்எல்ஏக்களை பெற்ற பிறகு நாங்கள் அதிகாரத்துக்கு போகணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ஜனநாயகம் தானே.
துணை முதலமைச்சரா பார்க்கலாமா thirumavalavan அவர்களை?
அது நம்ம அப்படி கேட்க முடியாது. கேட்க முடியாதுன்னா நாங்கள் முதலமைச்சராகவே பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இருக்கும்போது நீங்க துணை முதலமைச்சரான்னு கேட்டுருக்கீங்க. அது காலம் கணியும் போது நாங்கள் முதல்வராக வரணும்னு ஆசைப்படுறோம். துணை முதல்வராக வரணும், இந்த அமைச்சராக வரணும், அந்த கணக்கெல்லாம் எங்களுக்கு இல்லை. கூட்டணி ஆட்சி என்பது வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கான ஒரு வேட்கை, அது ஒரு இலக்கு. அது வெறும் வேட்கை மட்டும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு கட்சிக்கும் தனித்தனியாக கேட்டீங்கன்னா அந்த கட்சி தனியாகவே ஆட்சி அமைக்கணுன்றது தான். விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து இருபது இருபது வருஷம் கழிச்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சியே தமிழ்நாட்டுக்கு வந்து தனியாக ஆட்சி அமைக்கணும்னு விரும்பும். நாங்கள் வளரணும், மக்கள் அங்கீகரிக்கணும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில கூட்டணி ஆட்சி விரும்பலாம், அது திமுகவும் விரும்பணும். அப்ப திமுகவுடைய அந்த அணுகுமுறையிலையும் திமுகவுடைய ஒத்திசைவுல தான் நாங்கள் எல்லா கட்சியுமே சேர்ந்து அதை வந்து முடிவு பண்ண முடியுமே தவிர அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் தூரம் இருக்கு. அதனால மக்கள் பிரச்சனையை முதல்ல கையில் எடுப்போம், மக்களுடைய நன்மதிப்பை பெறுவோம், எங்களுடைய வலிமையை இன்னும் பெருக்குவோம். அப்போ காலமும் கனியும், கனியும் போது எல்லாம் நடக்கும்.
நன்றி சார்.
நன்றி சார்.